சமைக்க சுவைக்க சீசன் 2 செப்டம்பர் 7 முதல் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
பெண்களுடைய சுதந்திரம் ஆண்களுடைய சுதந்திரம் ஒரே தட்டில் வச்சு பார்க்கறது இருக்குல்ல, அதை வந்து எப்படி நம்ம வந்து ஒத்துக்க முடியும்? ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக அடிமைப்பட்ட சமூகமாக, ஒரு இடத்துல உரிமை மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்து எம்பவராய் வர்றதுக்கும், பிறக்கும் போதே சுதந்திரத்தோட தான் ஒரு ஆண் பிறக்கிறான். எனக்கு என்ன கிடைச்சதுன்னு தெரியும், எங்க அக்காவுக்கு வீட்டில் என்ன கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும், இன்னைக்கு என் மனைவிக்கு எங்க வீட்டில் என்ன கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். என் மனைவி எங்கேயாவது வெளியில ஊருக்கு போகணும், ஏதாவது ஒரு இடத்துல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போகணும்னா அவங்க அம்மா வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு போறியா, வீட்டுக்கார்ட்ட எல்லாம் கேட்டியாங்கிற கேள்வி கேட்டுட்டு தான் அப்ரூவல் வாங்கிட்டியான்னு கேட்குறாங்க. நான் உனக்கு ஓகேவா, எங்கே போறியா, சேஃப்டியா இருக்கா, மற்றதை பண்ணி கொடுக்குறேன். ஆனால் அந்த டிசிஷன் மேக்கிங்னு ஒன்று வரும்போது பெண்கள் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் முள்ளு மேலே சேலை போட்டாலும் சேலை மேலே முள்ளு போட்டாலும் டேமேஜ் யாருக்கு? சேலைக்கு தான். அதனால அந்த காரணத்தை நம்ம சொல்லி ஒரு இடத்துல நீங்க வெளில போகாதீங்க, நீங்க பாதுகாப்பு பாதிக்கப்படுங்க. ஆனா வெளியில இருக்கக்கூடிய ஆண் சமூகம் சரியா இருந்தா ஏன் பெண் சமூகம் ஒரு இடத்துல பாதுகாப்பா போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுது? பெண்கள் பாதுகாப்பு பெண்கள் இருக்கு, ஆண்கள் பாதுகாப்பு ஆண்கள் இருக்குன்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு வெளியில போனதுக்கு அப்புறம் உண்மையாவே ஒரு பஸ்ல சுதந்திரமா ஒரு பெண்கள் போயிட்டு இறங்கிட்டு வர முடியுதா? வீட்டுல தங்கச்சி மேல கை வைக்க கூடாதுன்னு தெரிஞ்ச ஒருத்தனுக்கு பஸ்ல இன்னொரு பொண்ணு மேல கை வைக்க கூடாதுன்னு ஏன் தெரியல? பொது இடங்கள்ல போகும்போது ஏன் அவன் அதை யோசிக்கல? விவாகரத்து ஆன நீங்க வந்து நிம்மதியா தூங்குறீங்க, நீங்க உங்க கண்ணில் வந்து பாட்டு கேட்டு ஜாலியா தூங்குறீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியும் உறக்கம் வந்திருக்குன்னா, 14 வருஷம் கொடுமையை அனுபவிச்சுட்டு, 20 வருஷம் கொடுமையை அனுபவிச்சுட்டு, 5 வருஷம் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு, வெவ்வேறு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வர்ற பொண்ணு சுதந்திரம் சொல்ற வார்த்தைக்கு அப்புறம் தான் தூக்கங்கிற ஒரு இடம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுருச்சு. உங்களுக்கு சுதந்திரம் எல்லாம் யாருக்கிட்டையும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து, மாமியார்கிட்ட இருந்து, சொசைட்டி கிட்ட இருந்து, அப்புறம் அக்கம் பக்கத்து ஆள்கிட்ட இருந்து இத்தனை பேர்கிட்டயுமே சுதந்திரத்தை வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு.